குழுவின் 630வது நாள் ஜஸ்வந்த் நகர் பார்க்கில் இருக்கோம். இந்த பார்க் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கோம். வேகமாக வளர்கிற மரங்கள் எல்லாம் காற்றடிக்கும் போது விழுந்துடும். பொதுவாக பார்க்குங்களில் வைக்கிற மரங்கள் எல்லாமே இந்த மாதிரி மாடல் தான் வைப்போம். புங்கன் மரங்கள் வந்து கொடி புங்கனாக இருக்கிறதுனால கீழே சாஞ்சிரும். நிறைய மரங்கள் வந்து கீழே கொடி மாதிரி சாய்ந்துகிட்டே இருக்கும். நம்ம அதை ப்ரூனிங் பண்ண பண்ண தான் அது ஸ்ட்ரென்தன் ஆகி ட்ரீ வந்து மேலே தலையை மேலே உயர்த்தி போகும். இல்லைன்னா எல்லாம் தொங்குனா மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தினசரி களப்பணிகளில் தொடர்ந்து ஒரு இடம் ஜஸ்வந்த் நகர் நம்ம வந்துட்டு இருக்கிற இடம். இங்கே நம்ம வச்ச மரங்களே ஒரு 10 மரங்களுக்கு மேலே நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு இந்த 1000 நாள் பயணத்தில். கண்டிப்பாக இந்த முயற்சி தொடர்ந்து நடக்குது. இதில் வந்து வளர்றது மரம் மட்டும் இல்லை, நாங்களும் தான், நாமும் தான். வாழ்க வளமுடன்.